குமரி அருகே லஞ்சம் வாங்கிய போது கையும் களவுமாக சிக்கிய அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான அதிகாரி கதறி அழுத நிலையில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அது
இன்னைக்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொண்டாந்து இப்போ எப்படி
நீங்கள் வெள்ளிக்கிழமை நடந்த விசாரிச்சு கேட்க.
அப்படி நடக்காது. அவங்க வரும்போது லஞ்ச ஒழிப்பு ஸ்பாட்டுக்கு தான் வருவாங்க. பணத்தையும் கொடுத்தாச்சு தான் வருவாங்க.
ஆனால் வெள்ளிக்கிழமை கைது செய்து பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
வெள்ளிக்கிழமை பிடிச்சா இப்போ இப்போ அன்னைக்கு வர இவ்வளோ டிலே வராது.
எப்பவும் ஓப்பனா தானே சார் இருக்கும். தெரியாது சார், அதான் கண்டுபிடிங்கன்னு சொல்றேன். எப்படி காசு வந்ததுன்னு தெரியாதுன்னு தானே சார் உங்கள்கிட்ட சொல்றேன். எப்படி வந்ததுன்னு ரெண்டு நாளா இல்லை. நான் இன்னைக்கு தானே பதினொன்னே முக்காலுக்கு வந்து அட்டண்டன்ஸ் க்ளோஸ் பண்ணது தானே வந்தீங்க. யாருமே என்கிட்ட வரல சார். லீவ் அதனால யாராவது சம்டைம்ஸ் எல்லாருக்கும் காசு கொடுத்துருக்கலாமோன்னு நான்.
குமரி மாவட்டம் பாகோடு பேரூராட்சி அலுவலகத்துல சொத்து பெயர் மாற்றம் செய்ய ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதா இளநிலை உதவியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்ததை எதிர்த்து அவங்க கதறி அழுதக்கூடிய காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்களை கைது செய்யறது தொடர்பா அங்க இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டமும் நடத்திட்டு வராங்க. இதனால அந்த பகுதியே ஒரு பரபரப்பா ஏற்படுத்தி இருக்கு. அதாவது குமரி மாவட்டம் பாக்கோடு பக்கத்துல குட்டிக்காட்டு விளை பகுதியை சேர்ந்தவங்க ஜோபின். இவர் வந்து பாக்கோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில ஒரு வீடுடன் கூடிய எட்டு சென்ட் நிலம் ஒன்றையும் வாங்கியிருக்காரு. அதனுடைய உரிமையாளர் பெயர் மாற்றம் செய்ய வேண்டி பாக்கோடு பேரூராட்சி அலுவலகத்துல மனு கொடுத்திருக்காரு. இந்த நிலையில ஜோபின் அளித்திருந்த மனு சம்பந்தமா பேரூராட்சி இளநிலை உதவியாளரா பணிபுரிஞ்சு வர நட்டாலம் பகுதியை சேர்ந்த Vijay என்பவங்க உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க சொன்னதாகவும், இந்த நிலையில ஜோபின் ஆவணங்களை சமர்ப்பிக்க வந்தபோது பெயர் மாற்றம் செய்யறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் சொல்லப்படுது. இதையடுத்து ஜோபின் என்ன செஞ்சிருக்காரு, லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை நாடி இருக்காரு. இதையடுத்து அங்க வந்த லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் ரசாயனம் பூசப்பட்ட பணம் ரெண்டாயிரத்தை கொடுத்து ஜோபின் கிட்ட பேரூராட்சி அலுவலகத்திற்கு அனுப்பி அனுப்பியிருக்காங்க. அதை ஜோபின் அந்த பணத்தை வாங்கிட்டு Vijay கிட்டையும் கொடுத்திருக்காரு. அதை Vijay வாங்கி மேஜை டிராயர்ல வைத்ததா கூறப்படும் நிலையில மறைஞ்சிருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அங்கு வந்து அந்த பணத்தை எடுத்து சோதனையும் செஞ்சு பார்த்தப்ப அதில் விஜயினுடைய கை பதிந்திருக்கிறது. இது தொடர்பா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விஜயை கைது செஞ்சிருக்காங்க. இதனை எதிர்த்து அங்க இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால அந்த பகுதியே பரபரப்பாக இருக்கு.